Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க ஈஸ்வரி கிட்ட சித்ரா வந்துட்டு, அம்மா எப்படிம்மா நாம அந்த தமிழ் செல்விய எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தலாம்னு பார்த்தா கடைசியில அதுவாவே எல்லாமே நடக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், ஏய் அதுதாண்டி கடவுள் இருக்காருடி, என்னதான் இருந்தாலும் என் பிள்ளை போஸ் பண்ணின தப்புக்கு அவ எவ்வளவு தைரியம் இருந்தா என் கண்ணுல படவே கூடாது, எங்கேயாவது பேரணும்னு சொல்லி என் பிள்ளைய கண்காணாத இடத்துக்கு போய் பிச்சை எடுக்க வச்சிட்டா, அவெல்லாம் நல்லா இருப்பாளா, அதனாலதான் இப்படி ஒரு கஷ்டத்தை அவ அனுபவிக்கிறான்னு ஈஸ்வரி சொல்லவும், அம்மா சேது சொல்றது ஒருவேளை உண்மையாதான் இருக்குமோ, அவ வயித்துல குழந்தை வளருது சேது உடையாதா இருக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கேட்கவும், எனக்கும் அது தாண்டி ஒண்ணுமே புரியல, ஆனா அவ அப்படிப்பட்ட பொண்ணுக்கெல்லாம் கிடையாது, கண்டிப்பா சேது ஏதாவது சுய நினைவு இல்லாம ஒருவேளை சேது போதையில இருக்கும்போது ஒண்ணு சேர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதை இவன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவளை சந்தேகப்படுறான், அவளை சேது சந்தேகப்படுறது ஒரு விதத்துல நமக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆமாமா அந்த தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது, இந்த வீட்டை விட்டு தமிழ்ச்செல்வி போயிட்டா சரி, ஆனா அந்த தாமரை இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பா இதுக்குள்ள நுழைவாங்கம்மா, சேதுவை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பாங்கம்மா, திட்டம் போடுவாங்கம்மான்னு சித்ரா சொல்லவும், அடியே பாரு என்ன திட்டம் போட்டாலும் பரவாயில்ல, ஏன் புள்ள பிச்சை எடுக்கிற மாதிரி இந்த சேதுவும் தமிழ்ச்செல்வியை நினைச்சு அப்படியே பைத்தியம் பிடிச்சி சுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் இன்னொரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்துல இங்க ராஜாங்கம் அப்பத்தா மோகனான்னு எல்லாருமே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மோகனா வந்துட்டு, என்னங்க தமிழ்ச்செல்விக்கும் சேதுவுக்கும் நடுவுல எவ்வளவோ பிரச்சனை நடக்குது, என்னதான் இருந்தாலும் சேது தமிழ்ச்செல்வியை இந்த மாதிரி பேசி இருக்கக்கூடாது, நீங்களாவது அவனை கூப்பிட்டு என்ன ஏதுன்னு பேசலாம்ல, அவனோட மனசை மாத்தி தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து அவனை வாழ வைக்கலாம்ல, அதான் நாம நினைச்ச மாதிரியே தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இருக்காளே, அதுக்கு அப்புறமும் இனிமேலும் எதுக்காக அவளை இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்கணும், கொஞ்சம் மனசு மாறி சேதுகிட்ட பேசி தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், உடனே இங்க ராஜாங்கம் வந்துட்டு, இங்க பாரு மோகனா, தமிழ்ச்செல்வி கூட வாழணுமா வாழக்கூடாதான்னு முடிவெடுக்க வேண்டியது சேதுதான், அவங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனையே அவங்களே பார்த்துக்கிடுவாங்க, பெரியவங்க நாம இப்போதைக்கு அவங்க வாழ்க்கையில எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க பார்த்தா போலீஸ் திடீர்னு உள்ள வராங்க. இன்னொரு பக்கம் சேதுவும் மாடியில இருந்து இறங்கி வந்துகிட்டு இருக்காரு. இங்க ஈஸ்வரி வந்துட்டு, என்னடி சித்ரா இது திடீர்னு போலீஸ் வந்திருக்காங்க, ஒருவேளை அந்த தமிழ்ச்செல்வி சேது மேல ஏதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா கிட்ட கேட்கவும், அம்மா எனக்குமே அதான் என்னன்னு தெரியலம்மா, பேசாம நின்று வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இங்க ராஜாங்கம் வந்துட்டு, சொல்லுங்க இன்ஸ்பெக்டர், என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கேட்கவும், சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு வண்டி உங்களை இடிச்சதா ஒரு கேஸ் கொடுத்திருந்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லவும், ஆமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், அது சம்பந்தமா தான் சார் வந்திருக்கோம்னு போலீஸும் சொல்லவும், அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், சார் நாங்க அவனை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். சாரை இடிச்சிட்டு போன இடத்த சுத்தி எந்த ஒரு சிசிடிவி கேமராவும் இல்லை. ஆனா ஒருத்தர் மட்டும் அங்க நடந்த சம்பவத்தை கண்ணால பார்த்திருக்காரு. அவரு இந்த விஷயத்த எப்படி வெளியே சொல்றது, ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்திருக்காரு. நாங்க அந்த பக்கமா போய் விசாரிக்கும் போதுதான் அந்த ஆளு கொஞ்சம் ஏதேதோ சொல்லி பதட்டமா பேசும்போது நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லவும், சொல்லுங்க சார், யார் அது, யார் வந்து என் அப்பாவை காரால இடிச்சிட்டு போனது அப்படின்னு சொல்லிட்டு சேது கோபத்தோட கேட்கவும், அது வேற யாரும் இல்லை, அமைச்சரோட தம்பி பையன் போஸ் தான். அவன் தான் அவனோட ஃப்ரெண்டு கூட உட்காந்து குடிச்சிட்டு இருந்திருக்கான். அதை அங்க இருந்த ஒருத்தர் பார்த்திருக்காரு. பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ரெண்டு பேரும் அங்க அமைச்சர் நடந்துகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அந்த கார்ல ஏறி பின்னாடி பக்கமா இடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு அவர் நல்லாவே பார்த்துட்டு தான் சொல்றாரு சார். அந்த விட்னஸை நாங்க ஸ்டேஷன்ல தான் வச்சிருக்கோம். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க கூட வந்து பேசுங்க. அதுக்கப்புறம் சார், அதை விட ஒரு முக்கியமான விஷயம், அவனோட ஃப்ரெண்டு தான் சார் எங்க கிட்ட மாட்டுனான். ஆனா போஸ் எங்க கையில மாட்டவே இல்லை. அவனோட ஃப்ரெண்டை நாங்க புடிச்சி அடிச்சு உதச்சி கேட்கும்போது தான் அவன் ஒரு பயங்கரமான விஷயத்த சொன்னான். அமைச்சரை காராலேயே இடிச்சு சாகடிக்கும்னு பார்த்துருக்கான். ஆனா அமைச்சர் சாகலைன்னு சொல்லிட்டு அந்த போஸ் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போயிருக்கான். போன இடத்துல உங்க அப்பாவை கொலை பண்ண போயிருக்கான். நாங்களும் அந்த சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணோம். அந்த இடத்துல தான் சார் ஒரு பயங்கரமான விஷயமே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லவும், சொல்லுங்க சார் என்ன நடந்துச்சுன்னு சேது கேட்கவும், உங்க அப்பா இப்போ உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே உங்களோட மனைவி தமிழ் செல்வி தான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.